தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். 2025வது வருடத்திற்குண்டான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு சீக்கிரம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய நேயர்கள் வரக்கூடிய புத்தாண்டுலையாவது நமக்கு நன்மைகள் நடக்காதா, வாழ்க்கை மாறாதா, கடன் அடையாதா, கல்யாணம் நடக்காதா, சொந்த வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் முன்கூட்டியே இதெல்லாம் நாம் எடுத்து சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரம் இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது. 2025 புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை பிறக்குது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி புத ஆதிக்கத்தில், புத்திகாரகனோட ஆதிக்கத்தில் இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருட கிரகங்களோட நகர்வுகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சியாக இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி தான் வருது. மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கு போகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷபராசியில் இருந்துக்கிட்டு மே 14ஆம் தேதி மிதுனராசிக்கு புதனோட வீட்டுக்கு போகிறாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது மே 18ஆம் தேதி நடக்குது. இதில் விஷப்பாம்பாக இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு மே 18 மாறுது. அதே நாளில் விஷமற்ற பாம்பு கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கு மாறப்போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இதோட பார்வை, இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது 2025 புத்தாண்டில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ராசிக்காரர்களை விட இந்த 2025 புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்க போகுது அப்படின்னா அது துலா ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி ஒரு அற்புதமான யோக பலன் அப்படிங்கிறது 2025 கிடைக்க போகுது. ஏன்னா இந்த வருட கிரகங்களோட பயிற்சி, சனி பகவானோட பயிற்சி, குரு பகவானோட பயிற்சி, சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு அற்புதமான யோக பலன். இந்த 2024 புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். இது நல்ல இடமா கெட்ட இடமா ஜோசியரை அப்படின்னா, பூர்வ புண்ணியத்தோட பாவத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு, பூர்வ புண்ணியத்தோட புண்ணியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த இடத்துல தான் சனி இருந்தார். அப்போ நம்ம பாவம் பண்ணியிருந்தா பாவம் நம்மளை சேரும், புண்ணியம் பண்ணியிருந்தா புண்ணியம் நம்மளை சேரும். குரு அஷ்டமத்தில் மாட்டிக்கிட்டார். காசு பணமே புலங்கலை உங்ககிட்ட 2024. 2024 வந்து என்னை கடங்காரனாக்குனது தாண்டா மிச்சம், 10 ரூபா காசு பணமே இல்லை, அர்ஜென்ட்டுக்கு கொடுக்க கூட ஆள் இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு என்னை மாட்டி விட்டுருச்சே, நான் படாத பாடுபட்டுட்டேன் 2024 அப்படிங்கிற மாதிரி தான் துலா ராசிக்காரர்கள் புலம்பிகிட்டு இருப்பீங்க.
அதுமாரி ராகு பார்த்தீங்கன்னா 6வது வீடு, கேது பார்த்தீங்கன்னா 12வது வீடு. இது பார்த்தீங்கன்னா ருணரோக சத்துஸ்தானத்தில் ராகு கொஞ்சம் நோய் நொடியை கொடுத்துருப்பாரு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே கூட மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. விரயத்தில் கேது இருந்துக்கிட்டு அவரும் ஏகப்பட்ட விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 2024 பொறுத்த வரைக்கும் நாம் சம்பாதிச்சது ஒரு 1 லட்சம் அப்படின்னா ஆசுபத்திரி செலவே பாதிக்கு மேலே இருந்திருக்கும். சம்பாதிச்ச காசு பூரா டாக்டர்கிட்ட கொண்டு கொடுத்தது தாண்டா மிச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் 2024 உங்களை வச்சிருந்தது. பாதி கடனோட வேற விட்டுட்டு போயிருக்கு அப்படிங்கிறதான் கொடுமையோட உச்சம். சரி, இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஒரு 3 மாதத்துக்கு 2025லேயும் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் சனி பகவான் வந்து இப்போ இந்த 2024 நவம்பரில் தன்னோட நேர்கதி பயணம் அப்படிங்கிறத ஆரம்பிப்பார், வக்கர நிவர்த்தியாகி. அதன் பிறகு அவர் வந்து 5லேருந்து 6க்கு நேர்கதியில் பயணம் செய்கிறார் இல்லையா? கொஞ்சம் நம்ம நகை நட்டெல்லாம் மூட்டுக்கலாம், கடன் கடலாம் கொஞ்சம் அடையும். வாங்கின கடனில் கொஞ்சம் அடைச்சிருக்கேன்டா அப்படிங்கிற சந்தோஷத்தோட 2024 முடியும். ஆனாலும் பாதி கடன் இருக்கும். 25 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி மகா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இதுதான் வந்து நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த ஒரு நாள் அப்படின்னு வச்சுக்கலாம் மார்ச் 29. ஏன்னா சனி எந்த வீட்டுக்கு போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6வது வீட்டுக்கு போகிறார். சனி இருக்கிற இடத்துலயே ஒரு அற்புதமான இடம், பலம் வாய்ந்த இடம் அப்படின்னா 6வது வீடு. ருணரோக சத்ருஸ்தானம், நோய், கடன், பகை, எதிரி, இதுங்களை குறிக்கக்கூடிய இடத்துக்கு சனி போறார். அப்படிங்கும்போது மார்ச் 29க்கு பிறகு உங்களோட தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை, உங்க குடும்ப உறுப்பினர்கள், தாய்க்கு பிரச்சனை, தந்தைக்கு பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, இப்படி ஆசுத்திரி ஆசுத்திரியாக காசு கூட்டிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு மருத்துவமனை பக்கமே நம்ம தலை வச்சு படுக்க வேண்டியதில்லை. எல்லாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு தெளிவு உண்டாயிடும். அப்பாடா ஆசுபத்திரி செலவு இல்லடா இனிமே அப்படின்னு நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். அப்படி ஒரு காலகட்டமாக இந்த 2025 மார்ச்சுக்கு பிறகு இருக்கும். அதுமாரி கடன் அடைஞ்சிரும். எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருந்தீங்களோ கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த 2025 மார்ச்சுக்கு மேலே நீங்கள் அனுபவிக்கலாம். 10 ரூபா நான் காசு மிச்சம் வச்சுருக்கேன், அக்கௌண்ட்லேயே என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டை பார்த்தா தொடச்சி தான் கிடக்கும். மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. நான் எங்கே இதில் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். காசு தங்கலை. மார்ச்சுக்கு பிறகு 10 ரூபா காசு பணம் தங்கும். வீட்டில் பணம் வச்சுருக்கேன், அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதோட மகா குரு பயிற்சி, குரு பகவான் வந்து எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அட்டமத்தில் மாட்டிக்கிட்டார். 2024 முழுக்க காசே இல்லை. வேலைக்கு போனால் கூட சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது. 2 மாத சம்பளத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டானுங்க. இதில் ஏதாவது இன்சென்டிவ் வாங்கிட்டு எல்லாரும் 10 ரூபா கூட வாங்குறானோ, எனக்கு போட்ட சம்பளத்திலே பெனால்ட்டி வேறு பிடிச்சிக்கிறானோ, இந்த மாதிரி ஒரு கொடுமை. அது இல்லாமல் வண்டி வாகனம் பழுது வச்சு போகுது.
என்ன போ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இனிமேல் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் வந்து 9வது வீட்டுக்கு வரார். ஓடுனவனுக்கு 9ல குரும்பாங்கல்ல, வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க, வெற்றி கோட்டை நோக்கி ஓடுவீங்க, அதுவும் ஜெயிச்சிடலாம், எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருன்னா பாக்கிய குரு உங்களோட அனைத்து பாக்கியங்களையும் கொடுப்பார். நீங்கள் என்ன திறமசாலிகளோ, எந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பார். ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பன் மூலியமாக உங்களுக்கு தொடர்பு வரும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி தான் எல்லா சம்பவமும் நடக்கும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு வரேன்னு பார்க்குறீங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு பொண்ணு பார்க்கலாமா அப்படின்னு போனீங்கன்னா சொந்தக்காரங்களில் 4 பேர் வீட்டுக்கு வருவாங்க. இங்கே ஒரு பொண்ணு இருக்குது, அங்கே ஒரு பொண்ணு இருக்குன்னு தகவலோட. அந்த மாதிரி சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நிறைய நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யணும் அப்படின்னு இரவு படுத்து தூங்குறப்ப யோசிக்கிறோமோ காலையில் அதுக்கான வாய்ப்பு வந்து வாசல் கதவை தட்டும். அப்படி ஒரு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசியில் விழுது. சகலவிதமான தோஷத்தையும் கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையை ராசியில் பதிக்கிறாரு. அதனால் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அதோட இந்த குரு பகவானோட பார்வை ராசிக்கு 3வது வீட்லேயும் 5வது வீட்லேயும் விழும். 3 அப்படிங்கிறது சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானத்தில் விழக்கூடிய குரு பார்வை அங்காளி பங்காளி அண்ணன் தம்பியோட ஒத்துமையை காட்டுது. உங்களோட சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. 10 ரூபா உதவி வேணும்னா கூட அவங்களே கொண்டு வந்து செய்வாங்க. நீங்களே 10 ரூபா அவங்களுக்கு செய்கிற இடத்துல தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒற்றுமை. இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு குடியிருக்கிறவங்க ஒரே இடத்துல ஒன்றா கூடி வீடு கட்டி குடி போகிற ஒரு வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். சொந்த வீடு அமையும். சில பேர் வெளியூரில் போய் பார்த்துருப்பீங்க, ஒத்துமையாக எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. நம்மளாம் திசைக்கு ஒரு வாடகை வீட்டில் இருக்கோண்டா அப்படிங்கிறவங்கெல்லாம் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 5வது வீட்டில் உழுது. இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த குரு பார்வை வந்து ராசிக்கு 5வது வீட்டில் உழுது பார்த்தீங்களா, இதுதான் பெரிய யோகம். ஏன்னா ராகு வந்து மே மாதம் 18ஆம் தேதி 6வது வீட்டிலேருந்து 5வது வீட்டுக்கு பயிற்சி ஆயிடுறாரு. அவர் பெயரும் போதே குருவோட பார்வையில் பட்டு தான் ராகு வராரு. அதனால ராகு புனிதப்பட்டு போகிறாரு. இல்லைன்னா ராகு 5ல் இருக்கும்போது பிள்ளைகள் வழியில் நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். பிள்ளைங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, ஏதாவது கல்வி சாராத விஷயத்தில் நாட்டம் போகிறது, தேவையற்ற பிரச்சனைகள் பிள்ளைகளால் வர்றது, இந்த அமைப்பெல்லாம் ராகு கொடுத்துருப்பாரு. ஆனால் ராகு 18ஆம் தேதி வராரு, குரு 14ஆம் தேதி, அதுக்கு 4 நாளைக்கு முன்னாடியே அந்த கும்பராசியை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அதனால ராகு புனிதப்பட்டு போகிறதால பிள்ளைகளோட வாழ்க்கையில் குரு பார்வையால் தெளிவு அப்படிங்கிறது உண்டாகும். பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, கல்வியில் மந்த நிலை இருக்காது, பெரிய போட்டிகளில் ஜெயிப்பாங்க, வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலாம். இந்த மாதிரி சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த இடத்துல குரு பார்வை மட்டும் விழலை அப்படின்னா ராகு தொந்தரவு கொடுத்துருப்பாரு. ராகு குரு தடுத்துடுறார். அதனால அந்த இடம் புனிதப்பட்டு போகுது. பல பேர் சொல்லியிருப்பாங்க 5ல் ராகு வந்தால் பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும்னு. அது கிடையாது. ஏன்னா குரு பார்வையில் ராகு வரார், சும்மாலாம் வரல. அதனால அற்புதமான பலன்கள் பிள்ளைகளால் நீங்கள் அனுபவிக்கலாம். கேது இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு போயிடுறார், 12லேருந்து 11க்கு போயிடுறார். அப்போ கேதுவால் வருமானம் அப்படிங்கிறது வரும். கேது அப்படிங்கிறவர் ஞானக்காரகன், ஆன்மீகத்துக்கு பொறுப்பானவர். அப்போ ஆன்மீகம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், கல்வி சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லாபம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு ஆசிரியராக இருக்கேன், இல்லை ஒரு டியூஷன் சென்டர் வச்சு நடத்துகிறேன், ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் நடத்துகிறேன், ஒரு கோச்சிங் சென்டர் வச்சுருக்கேன், ஒரு பேனா புத்தகம் எழுதுகிற கடை வச்சுருக்கேன், இந்த மாதிரி கல்வி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆன்மீகம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், கோவில் பூஜை பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடை வச்சுருக்கவங்க, அதை உற்பத்தி செய்கிறவங்க, இது மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பல மடங்கு லாபம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். அப்போ இந்த வருடத்தை பார்த்தீங்கன்னா 2025 சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு உச்சத்தை கொடுக்குது. ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி, குரு பெயர்ச்சி சகல நன்மைகளையும் கொடுக்க போது குரு பார்வை அப்படிங்கிறது ராசியில் உழுவுது. கேது பெயர்ச்சிங்கிறது லாபஸ்தானத்துக்கு கேது போகிறதால சூப்பராக இருக்குது. ராகுவோட பெயர்ச்சி மட்டும்தான் 6லேருந்து 5க்கு வர்றதுங்கிறது உங்களுக்கு பின்னடைவு. ஆனாலும் ராகு குருவோட பார்வையில் பட்டு புனிதம் அடைஞ்சிடுறார் அப்படிங்கிறதால அதுவும் நன்மை தான். மொத்தத்தில் 2025 புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களை ஒரு சாதனையாளராக மாற்றி காட்ட போகிற வருடமாக இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.